சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி உப்போட்டையைச் சேர்ந்தவர் பழனிவேல். விவசாயியான இவரது மனைவி கடந்த சில நாட்களுக்கு முன் உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். இரவு நேரத்தில் தனது விவசாய தோட்டத்தில் தங்கிவிட்டு பழனிவேல் காலையில் வீடு திரும்புவார். கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி காலையில் வீடு திரும்பிய போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்தது. உள்ளே சென்று பார்க்கையில் வீட்டின் பீரோவில் இருந்த மூன்றரை லட்சம் ரூபாய் நாற்பத்தைந்து பவுன் மட்டும் வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போனது உறுதியானது. கொள்ளையர்களை கைது செய்ய ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராக்களை கொள்ளையர் உடைத்ததால் விசாரணையில் சிக்கல் ஏற்பட்டது. எனினும் தனிப்படை போலீசார் திறமையாக செயல்பட்டு கொள்ளையர்கள் ஈரோடு மாவட்டம் இறங்காதூர் பகுதியைச் சேர்ந்த பரத்குமார் மற்றும் அரூர் கமலாப்பட்டி பகுதியை சேர்ந்த கவியரசன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பழனிவேல் வீட்டில் கொள்ளையடித்த நகை பணம் மீட்கப்பட்டது. கொள்ளையர்கள் பல்வேறு இடங்களில் திருடிய நகைகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்தது உறுதியானது. இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். இருவர் மீது முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்குகள் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.